Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை பௌர்ணமி மாசி மகம். அம்பிகை வலம்புரி சங்கில் தாட்சாயினியாக உருவெடுத்த அற்புத நாளான மாசி மகத்தில் எந்த தெய்வத்தை வழிபடுவது, மாசி மக சிறப்புகள், இதை பற்றியெல்லாம் நாம் பார்க்கலாம். மாசி மாதத்தில் பௌர்ணமி அன்று மகம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளைத்தான் மாசி மகம் அப்படின்னு சொல்வார்கள். இந்த மாசி மகத்தில் நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு கோவிலுக்கு சென்று கடவுளை வழிபட்டால் கூட உங்கள் பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் இன்று வணங்கும் பொழுது அது உங்களுக்கு கேட்ட வரத்தை கண்டிப்பாக அள்ளி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் நிறைய சிறப்புகள் இருக்கின்றது. அதை பற்றியெல்லாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா 23ஆம் தேதி மாலை 4:55க்கு ஆரம்பித்து 24ஆம் தேதி மாலை 6:51 வரைக்கும் இருக்கின்றது. முழுமையான அந்த மாசி பௌர்ணமி மாசி மகம் அப்படின்றது சனிக்கிழமை 24ஆம் தேதி. அந்த மகம் நட்சத்திரம் அப்படின்றது சனிக்கிழமை முழுவதுமே மகம் நட்சத்திரம்தான். அதனால் அன்று நீங்கள் இந்த இறை வழிபாடு, புனித நதிகளில் நீராடுவது, இது எல்லாவற்றையுமே அந்த சனிக்கிழமை நீங்கள் செய்யும் பொழுது மகத்தான பலன்கள் உங்களை வந்தடையும். இந்த மாசி மகத்தன்றுதான் பார்வதி தேவி காளிந்தி நதியில் ஒரு தாமரை மலர் மீது வலம்புரி சங்காக தோன்றினாள் அப்படின்றது புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த வலம்புரி சங்காக உருவெடுத்து பின்பு தாட்சாயினியாக அன்னை அவதரித்த தினமும் இந்த மாசி மகம் நாள்தான். அதனால் அன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்றது. அதனால் அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடுங்கள், வேண்டிய வரம் கிடைக்கும். அனைத்து கோவில்களிலேயுமே அன்று சிறப்பான ஒரு திருவிழாவாக கொண்டாடுவார்கள். தீர்த்தவாரி, தெப்ப திருவிழா, சாமி ஊர்வலம் அனைத்துமே நடக்கும். அன்று நீங்கள் எல்லா கோவில்கள்லேயுமே நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு வழிபாட்டில் கலந்து கொள்ளும்போது அந்த கடவுளின் அனுக்கிரகமும் ஆசீர்வாதமும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசி மகத்தன்று புனித நதிகளில் நீராடுவது உங்களது ஏழேழு ஜென்ம பாவத்தையும் போக்கும், புண்ணியத்தை பெருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அனைத்து ஆறு குளங்களிலும் அன்று கங்கை அன்னை இருப்பதாக ஒரு ஐதீகம். உங்களால் அந்த மாதிரி எந்த நீர்நிலைகளிலையுமே நீராட முடியலை அப்படின்னா வீட்டிலேயே புனித நீரில் எப்படி நீராடிய பலனை நாம் பெறுவது அப்படின்றது ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த மாசி மகத்தன்று கடலுக்கு அடியில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொண்டு வந்ததாக புராணங்கள் சொல்கின்றது. அதனால் அன்று பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஒரு நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். பெருமாளின் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். சொந்தமாக வீடு நிலம் வாங்க நினைப்பவர்கள் இந்த வராக பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலம் அது விரைவிலேயே உங்களுக்கு நிறைவேறிவிடும்.
7 பிறவிகளில் நம்மளுக்கு சேர்ந்துள்ள அந்த கர்மாவை அகற்ற இந்த நாள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாசி மகத்தை நீங்கள் விரதம் இருந்து அனுஷ்டித்து அந்த நீர்நிலைகளில் நீராடி ஏதாவது கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் உங்களது அந்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. இந்நாளை மிகுந்த பக்தியுடன் நீங்கள் கடைபிடித்து அந்த மகிழ்ச்சியும் மன நிறைவும் கிடைக்க நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். முன்னோர் தர்ப்பணம் கொடுப்பதற்கும் ஒரு அற்புதமான நாள். அந்த பித்ரு சம்பந்தமான எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் இந்த நாளில் அவர்களுக்கு வீட்டிலும் வழிபாடு செய்யலாம் அல்லது நீர்நிலைகளிலும் தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் அந்த சாபங்கள் அந்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றதும் ஐதீகம். அதுபோல் அம்மனுக்கு குங்குமம் வாங்கி கொடுத்து நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு அந்த தீர்க்க சுமங்கலி வரமும் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஆரோக்கியமும் செல்வமும் அறிவும் கிடைப்பதற்கு நீங்கள் சிவபெருமானை வணங்கி அன்று சிவ தரிசனம் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பூரண உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாசி மகத்தன்று முருகப்பெருமானை நீங்கள் வழிபடும் பொழுது புத்திர பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஆண் குழந்தை பிறக்கும் பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் ஆண் குழந்தை வேண்டுபவர்கள் இந்த நாளன்று விரதம் இருந்து முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகரை வணங்கி வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். இவ்வளவு சிறப்புகளையும் புனித தன்மையும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான மாசி மகத்தன்று கண்டிப்பாக உங்களால் முடிந்த வழிபாடுகளை செய்யுங்கள். சிவபெருமான், பெருமாள், பார்வதி தேவி, முருகப்பெருமான் அனைத்து தெய்வங்களையுமே வழிபடக்கூடிய அற்புதமான நாள். எந்த தெய்வத்தை நீங்கள் அன்று வழிபட்டாலும் உங்களுக்கு வேண்டிய வரங்கள் யாவையுமே அந்த தெய்வங்கள் அருள்வார்கள். கண்டிப்பாக அன்று ஒரு சின்ன எளிய வழிபாடாவது நீங்கள் ஒரு தீபமாவது கோவிலுக்கு சென்று ஏற்றுங்கள். வீட்டிலும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.